நடிகர் Vishal அவரு இந்த ஒரு விஷயத்துக்கு அடிமையானதுனாலதான் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபல பத்திரிகையாளர் உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. நடிகர் Vishal அவர் நடிச்ச MadhaGajaRaja இந்த படம் வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் ஆக இருக்கு. எல்லாருக்கும் தெரியும். பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. அதுல Vishal அவர் வந்தாரு. Vishal அவரை பார்த்தா எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. என்னங்க இப்படி ஆகி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி ஆகுற வகையில கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. மைக்க பிடிச்சு அவர் பேசும்போது கையெல்லாம் நடுங்குச்சு. பேசும்போது குரல் வந்து தடுமாறுச்சு. இதனால எல்லார் மத்தியிலும் சலசலப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். தொகுப்பாளினி டிடி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு கடுமையான காய்ச்சல் இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி வந்து இருக்காரு, எதையும் பொருட்படுத்தாம அவர் படத்தோட விழாவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இது பலரை கவலையில ஆழ்த்தி இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது பத்தி பத்திரிகையாளர் பேசும்போது அதுல நேற்று MadhaGajaRaja சந்திப்புல வந்து Vishal அவங்கள பார்த்த எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இத்தனை நாளா Vishal அவரு கம்பீரமா இருந்தாரு, கம்பீரமா தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், அவ்வளோ நல்லா வந்து பேட்டியெல்லாம் கொடுப்பாரு, பேசுவாரு, தைரியமா பேசுவாரு. ஆனா நேத்து நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. Vishal அவருக்கு கடுமையான மலேரியா காய்ச்சல் மட்டும் காரணம் இல்ல, கொஞ்ச நாளாவே அவருடைய உடல்நிலை மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாலா அவருடைய அவன் இவன் படத்துல மாருகனோட அந்த படத்துல Vishal அவர் நடிச்சிருப்பாரு. அந்த படத்துக்கு அப்புறமா அவர் கடுமையான ஒற்றை தலைவலியோட அவதிப்பட்டிருக்காரு. தயாரிப்பு நிறுவனம் இவரை வச்சு படம் எடுக்க வந்தப்ப அதுல கவனம் இல்லாம Vishal அவர் செய்த சில தவறாலதான் இவரை வைத்து படம் எடுக்க தயாரிப்பு நிறுவனமும் முன் வரல. இதனால ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாராம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காரணம்னு சொல்லலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, துப்பறிவாளன் 2 படப்பிடிப்புல Vishal அவருக்கும் மிஸ்கின் அவருக்கும் ஏற்பட்ட சண்டை, அது நஷ்டம், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதெல்லாம் தான் Vishal அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. கம்பீரமா இருந்த ஒரு நடிகர் பார்த்தாலே எல்லாருமே வந்துட்டு இவருடைய கம்பீரமான பேச்சை தான் கேட்டிருப்போம், இப்படி ஒரு நிலைமைக்கு ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிதான் ரொம்ப வருத்தமா இருக்கிறதா ஒரு சில பத்திரிகையாளர்கள் இந்த உண்மையை சொல்லியிருக்காங்க. இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுதான் Vishal அவருடைய உடல்நிலைக்கு முக்கிய காரணம்னு சொல்லியிருக்காங்க. மலேரியா காய்ச்சலும் Vishal அவருக்கு இருக்கு, அது கூட ஒரு சில பிரச்சனைகளும் அவருக்கு இருந்ததுனாலதான் இந்த அளவுக்கு எல்லாமே சேர்த்து பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. சீக்கிரமா குணமடைந்து வருவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. ரசிகர்களும் வந்து உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை அதிகமா ஷேர் பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.